இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் தேர்தல் கால நிகழ்வுகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முன்னாள் நீதிபதி திருமண்டல பொறுப்பாளர் ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் கால சம்பந்தமாக மூன்று ட்ரிபுனல் அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என்று என்ன பண்ணாங்க, அந்த தேர்தல் அறிவிப்பாண்டே சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு மூன்று அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் காலத்தில் அந்த வாக்காளர் லிஸ்ட் வந்து தயார் செய்யும் பொழுது அதுல ஒரு ஏற்படுகிற அந்த குழப்பங்கள், அதுல ஏற்படுகிற வந்து பாத்தீங்கன்னா நிறைகள் குறைகள் இவற்றை வந்து பரிசீலனை செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா முதலாவது சேகர தலைவர் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த லிஸ்ட்டை வந்து கன்சிடர் பண்ணி என்ன பண்ணுவாங்க, யார் யாருக்கு ஓட்டு இருக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து குழப்பங்களோ பிரச்சனைகளோ வரும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூன்று அதிகாரிகள் என்ன பண்றாங்க, ஆறு கவுன்சிலுக்கு நிர்ணயம் செய்வேன்னு சொன்னாங்க. ஸோ அதை என்ன பண்ணிருக்காங்க, இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது தான் சொன்னபடி தேர்தல் எப்படி நடத்த வேண்டும் என்பது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி என்கிற முறையில ஐயாக்கம் பாத்தீங்கன்னா பழுத்த அனுபவம் மிக்கவர். திருநெல்வேலி திருமண்டலத்திலும் சரி, கன்னியாகுமரி திருமண்டலத்திலும் சரி, தேர்தலை சிறப்பாக நடத்தி முடித்து கொடுத்து பெயர் வாங்கியவர் தான் நமது ஜோதிமணி ஐயா அவர்கள். அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குதா இல்லையா, ஏன் நீக்கப்பட்டது, ஏன் சேர்க்கப்படவில்லை அப்படிங்கிறத அதாவது ஒரு அப்பீல் கொண்டு போறதுக்கு மூன்று பேரை போட்டிருக்காங்க. அது யார் அப்படின்னா ட்ரிபுனல் நம்பர் ஒன்னு Reverend T G Raglan church council. ராக்லன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வடக்கு பகுதி, வடக்கு பகுதியில் வரும். அங்கே வந்து கவுன்சில் சேர்மனா தேவராஜையா இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Bishop Robert Caldwell church council Thoothukudi. So இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அது யார் அப்படின்னா Mister Jacob R Daniel, former C B I prosecutor, Nagercoil. அதாவது சரியான ஆட்கள் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஆட்கள் வந்து எப்படி போனாலும் என்ன பண்ணுவாங்க, you turn போட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு சிபிஐல வந்து ப்ராசிக்யூட்டரா இருந்தவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா tribunal number two doctor G Pope church council, அதாவது சாயர்புரம், சாயர்புரத்தை தலைமையிடமாக கொண்டது வந்துன்னா ஜி போப் சர்ச் கவுன்சில். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் ஆர்தர் மர்காசிஸ் சர்ச் கவுன்சில் நாசரேத். இந்த ரெண்டுக்கும் சேர்த்து மிஸ்டர் அன்பு விஜிலாஸ் அட்வொகேட் நாகர்கோவில், ஒரு நல்ல ஒரு அட்வொகேட்டாக என்ன பண்ணிருக்காங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபுனல் ஆஃபீஸராக என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. அது போல பார்த்தீங்கன்னா மூன்றாவது tribunal number three Reverend John Thomas church council Meignanapuram, மெஞ்ஞானபுரத்தை தலையிடமாக கொண்ட அந்த ஜான் தாமஸ் சர்ச் கவுன்சிலுக்கும், அது போல பார்த்தீங்கன்னா தாவீது சுந்தரனார் சர்ச் கவுன்சில் சாத்தான்குளம், சாத்தான்குளத்தை தலையிடமாக கொண்ட அந்த சர்ச் கவுன்சிலுக்கும் சேர்த்து Mister T Arulraj former district judge பெரிய லெவலில் என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க, சென்னையை சேர்ந்தவங்க. ஸோ இவர்கள் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் காலத்துல இந்த வாக்காளருக்கான இந்த பட்டியலை வெளியிடும் பொழுதும் அதுக்கு முன்னால் இருக்கிற அந்த ப்ராசஸ்க்கு என்ன பண்ணும், அவர்கள் வந்து அவர்களிடத்தில் வருகிற அதாவது சேகர தலைவர்கள், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கவுன்சில் சேர்மன், அதற்கு பிறகும் அங்கே பிரச்சனை இருக்கு, ஏதாவது வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, ஏதாவது அப்பீல் பண்றாங்கன்னா என்ன பண்ணலாம், இவங்ககிட்ட என்ன பண்ணலாம், அப்பீல் பண்ணலாம். ரொம்ப அருமையா என்ன பண்ணிருக்காங்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா இந்த மோசே காலத்துல நடந்தது போல எல்லாவற்றுக்கும் நீங்க போய் வந்து நீதிபதியை சந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது அருமையா என்ன பண்ணிருக்காங்க, மோசேயோட மாமனா சொல்லிப்பாங்க, நீங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க மட்டுமே விசாரிச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணாது, உங்களால முடியாது, வழக்குகளும் தீராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஐயா வந்து பாத்தீங்கன்னா அது தெரிந்தாரோ தெரியவில்லையோ தெரியவில்லை, அந்த ஞானத்தை அந்த அருமையான ஒரு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஐயாவுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஆஃபீஸரை ஆறு கவுன்சிலுக்கு ரெண்டு கவுன்சிலுக்கு ஒரு அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, மிகவும் நேர்த்தியாக மிகவும் திறமை வாய்ந்த அதிகாரிகளை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு பக்காவா ஒரு ப்ரொசீஜர் படி நீங்க பண்றீங்க. எப்படியாவது புறவாசல் வழியாக உள்ளே வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பண்ணும், அப்படி காதுல வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி பண்ணும் இருக்கும், அப்படி கோபம் பொத்துக்கிட்டு வரும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஐயாவையும் ஐயாவுக்கு கீழே இருக்கிற இந்த அலுவலர்களே என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக திட்டி தீர்ப்பாங்க. என்னென்ன வந்து வெளியில தவறா சொல்ல முடியுமோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ரொம்ப ப்ரொசீஜர் படி அருமையா பண்றாங்க. ஐயாவுக்கும் ஐயா டீமுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு தெளிவான ஒரு அருமையான ஒரு தேர்தலை நாங்கள் வந்து பண்ணுவோம், எதிர்கொள்ள போகிறோம். ஸோ அதற்காக காத்திருக்கின்றோம். இன்னொரு முக்கியமான தகவலையும் இங்கு நான் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். ஐயா வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ இழிச்சொல்கள், எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா கல்லடிகள், சொல்லடிகள்லாம் பட்டுட்டு தான் என்ன பண்றாங்க, நமக்காக இந்த தேர்தலை நடத்துவதற்காக ஒப்புக்கொண்டு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கிடைக்கப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி, ஐயாவை தொலைபேசியில் சில இரண்டாம் தர மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு மிரட்டுற மாதிரி கொலை மிரட்டல், ஐயா மட்டும் இல்ல, தற்பொழுது தேர்தல் அலுவலர்களாக இருக்கின்ற ரத்தன்ராஜ் ஐயா அவர்களையும் election officer John R D Santosham ஐயா அவர்களையும் அதுபோல பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய உதவியாளர் அவர்களையும் தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக ஒரு சம்பவம் நாங்கள் கேள்விப்படுறோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போல ஈனப்பிறவிகள் வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்துக்கு ஒரு இழிச்சொல்லையும் ஒரு பழிச்சொல்லையும் தொடர்ந்து வெளியிலத்துல என்ன பண்றாங்க, ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இதற்கு வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் இதுல உடன்பாடு கிடையாது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தைகள் மேல் அன்பில் நம்பிக்கை உள்ள பிள்ளைகள். எங்களுக்கு வன்முறையில் துளியளவு கூட இடம் கிடையாது. சில ஈனப்பிறவிகள் யார் யார் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுடைய காரை வழிமறித்து வன்முறை ஆட்டம் பண்ணாங்க. அதுபோல பாத்தீங்கன்னா யார் யார் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவையும் பொறுப்பு பேராயர் அவர்களையும் வழிமறித்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமாக நடந்தார்கள் என்று இந்த திருமண்டல மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதே ஈன பிறவிகள் தான் என்ன பண்றாங்க, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு இழி செயலை, இழிவான ஒரு விஷயத்துக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பயப்பட மாட்டாங்க, மிரண்ட மாட்டாங்க. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது பணங்காட்டு நரி வந்து சலசலப்புக்கு அஞ்சாது சொல்லி. ஸோ இது போன்ற எத்தனையோ எத்தனையோ கேஸு விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, வழக்குகள்லாம் சந்தித்து விட்டு தான் என்ன பண்ணிருப்பாங்க, அந்த நீதிபதி சீட்டுல போய் உட்காந்து ஏராளமான தீர்ப்புகளை கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நம் நல்லா நம்பி வந்தாங்க, இது வந்து ஒரு ஆன்மீக பூமி, கால்டுவெல் ஐயா வந்து வாழ்ந்த பூமி. ஸோ எனவே இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கரை இல்லாதவர்கள், ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வெள்ளந்தியான ஒரு வெள்ளை மனம் கொண்ட மனிதர் தான் நமது ஐயா அவர்கள். ஸோ ஆனா வந்து இங்க இருக்கிறவங்க எந்த அளவுக்கு இந்த திருமண்டலத்தை வந்து பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், நாசம் படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவர் பெயரை சொல்லி அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தான் தெரியும். ஸோ ஆனா ஐயா இன்னும் நம்புறாங்க. ஐயாவும் மனசுக்குள்ள ரொம்ப முதலே வேதனைப்பட்டிருக்காங்க. ஆனாலும் இது போன்ற மிரட்டல்கள் வந்தாலும் தொடர்ந்து நான் பயணம் செய்வேன் என்று நமக்காக இந்த திருமண்டலத்தில் ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும், நியாயமான நீதியான நடுநிலையான நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக அத்தனை கல்லடிகளையும் சொல்லடிகளையும் பட்டுக்கொண்டு வேதனையோடு தான் பாத்தீங்கன்னா சில விஷயங்களை என்ன பண்ணிருக்காங்க, சகித்து கொண்டு தொடர்ந்து இந்த திருமண்டலத்தில் பொறுப்பாளராக தேர்தல் அதிகாரியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை அவர்கள் மிரட்டி இருந்தாலோ சாபம் வெட்டி இருந்தாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா தகாத வார்த்தைகள் பேசியிருந்தாலோ வேதாகமம் ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஆஹ் நீதிமொழிகள் அப்படிங்கிற புத்தகத்துல இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ரெண்டாம் வசனம், நீதிமொழிகள் இருபத்தி ஆறு ரெண்டுல ஒரு அழகான வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஆஹ் என்னன்னா, அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. அதாவது ஒரு முகாந்திரம் இல்லாம சும்மா இஷ்டத்துக்கு எவனாவது சாபம் போட்டாலோ மிரட்டல் விட்டாலோ அது நமக்கு தங்காதுன்னு சொல்லி அந்த பைபிள் சொல்லுது. ஸோ இந்த வார்த்தைகள் இருக்கிறதுனாலதான் நானும் எங்களை போன்றவர்களும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். எனக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு மிரட்டல்கள், அவ்வளவு அவதூறுகள். என்னுடைய யூடியூப் சேனல் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாபங்கள். நம்ம நியாயத்தை பேசும்போது என்ன பண்றாங்க, இப்படிலாம் பேசுறாங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தாங்கி கொண்டாலும் நமது குடும்ப பிள்ளைகள், தாய், மனைவி, பிள்ளைகள் வந்து அதை பார்க்கும்போது என்ன பண்றாங்க, மனசு வந்துடுறாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்லாம் நம்ம இப்போ அவாய்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா ஐயாக்கு இந்த திருமண்டலத்தை பற்றி எந்த சம்பந்தமும் கிடையாது. எந்த விதமான அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமண்டலத்துக்கு நல்லா செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு கமிட்மெண்ட்டே கிடையாது. ஆனாலும் இங்கு வந்ததுக்கு பிறகு சூழ்நிலையை புரிந்து கொண்டு நமக்காக இத்தனை விஷயங்களையும் சகித்து கொண்டு, அதாவது ஓய்வு காலத்துல நம்மள நல்லா ஃபேமிலியோட நம்மள மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கலாம். அவரெல்லாம் கை நீட்டி பேசுறதுக்கே இங்க உள்ளவருக்கும் ஒருத்தருங்க தகுதியே கிடையாது. தராதரம் இல்லாதவங்க அவங்க பேசுற பேச்சையும் கட்டி என்ன பண்றாங்க, தொடர்ந்து நமக்காக திருமண்டல தேர்தலுக்காக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நாங்கள் வந்து சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா தொடர்ந்து நீங்க வந்து பயணம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் மேல் எரிகின்ற கல் எல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் பூக்களாக மாறும். அதை இந்த திருமண்டல மக்கள் சார்பாக உங்கள் காலடியில் நாங்கள் சமர்ப்பிப்போம். ஆனாலும் ஐயாவும் பாத்தீங்கன்னா எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சோ அதை என்ன பண்ணிருக்காங்க, நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. சோ அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா சட்டப்படி சரியான தண்டனை, சரியான தண்டனை சரியான நேரத்தில் என்ன பண்ண எடுக்கப்படும். ஆஹ் இன்னும் ஒன்றும் நான் சொல்லி வருகின்றேன், ஐயாவோட இருக்கின்ற ஆஹ் அந்த டீம் அனைத்தும் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாம் ஜட்ஜ், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா இருந்தவங்க, லாயரா இருந்தவங்க, உங்களுக்கு தெரியும் சட்டம் என்னன்னு தெரியும். இவர்களை ஒரு வழி பண்ணாம நீங்க விட்டு போக கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயகத்திற்கும் சமூக நீதிக்கும் சட்டத்திற்கும் விடப்படுகின்ற ஒரு சவால். இந்த அளவுக்கு சட்டத்தை கரைத்து குடித்த மக்களை வந்து நீங்க இவ்வளவு பாடுபடுத்தினாங்கன்னா அப்புறம் எங்களை எந்த பாடுபடுத்துவாங்கன்னு தெரியல. நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பச்சை மரத்துக்கே இந்த பாடுனா பட்டை மரத்துக்கு என்ன பாடு சொல்லுவார். அப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா ஊழிய ஸ்தானத்தை வந்து நிர்ணயிக்க வந்த மனிதர்கள் இல்ல, ஊழல் பெருவழிகள். சோ அதனால உங்களை எப்படியாவது இங்கிருந்து விரட்டி விட்டு இந்த தேர்தலை தங்கள் விருப்பம் போல நடத்தி தராதரம் இல்லாத தகுதி இல்லாத நபர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு நிச்சயமாக ஆண்டவரும் அனுமதிக்க மாட்டார். அதுபோல நீங்களும் ஆபாந்தவானலாக எங்களுக்கு நீங்கள் கிடைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்கள் மீண்டுமாக நன்றி சொல்கிறோம். உங்களுக்கு நாங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நல்லவர்கள், நடுநிலையாளர்கள் அனைவரும் துணை நிற்கின்றோம். நிச்சயமாக எங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த திருமண்டலத்துக்கு நீங்கள் காட்டப் போகின்ற பாதை எதிர்கால சந்ததிக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த திருமண்டலத்துக்கு ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக விண்ணப்பம் செய்கிறோம். எங்கள் கடவுள் உங்களோட துணையில் இருக்கின்றார். நிச்சயமாக தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். மக்கள் அனைவரும் நீங்கள் ஐயாவுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நமது திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகம் மிக விரைவில் கிடைக்கும். அது ஐயா மூலமாக நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தி தரும் என்று இந்த நேரத்தில் நான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் உறுதி கூறி தொடர்ந்து ஊக்கமாக ஜெபியுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அனைவருக்கும் நன்றி.